வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எக்ஸிட் போல் அப்படிங்கிறது நேற்று வெளிவந்திருக்கு. ஹரியானா சட்டமன்ற தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீருக்கான சட்டமன்ற தேர்தல் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. தேர்தல் முடிந்த பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் மீதான நம்பிக்கையெல்லாம் மக்கள் மத்தியில் போயிருச்சு. ஏன்னா எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னா எல்லா மீடியாக்களும் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டாங்க. ஆனால் தேர்தல் முடிவு எப்படி அமைஞ்சிச்சு? பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல. அப்பையிலிருந்தே இந்த எக்ஸிட் போல் மீதான நம்பிக்கையெல்லாம் போயிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படி தான் பார்த்தோம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஹரியானா ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஹரியானால தொண்ணூறு தொகுதிகள் இருக்குங்க. இரண்டு வாட்டி தொடர்ந்து பாஜக இங்கே ஹரியானால ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. பத்து வருடமாக ஆட்சி, பாஜகவுடைய ஆட்சி ஹரியானால வந்து நடக்குது. ஹேட்ரிக் அடிச்சிடலாம், மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற முனைப்போட ஹரியானால பாஜக வேலைகளை வந்து பார்த்தாங்க. ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரஸுக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தனி மெஜாரிட்டியோட ஜெயிப்பாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க. பத்து வருட பாஜகவுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு வந்து வருது, காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் அப்படின்னா எல்லா மீடியாக்களும் அவங்களுடைய எக்ஸிட் போல்ல வந்து வெளியிட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுடைய ஆட்சி தான் அப்படிங்கிறது மீடியாக்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. நாற்பத்தி நாலுல இருந்து அறுபது தொகுதிகளுக்குள்ள காங்கிரஸ் வந்து ஹரியானால ஜெயிக்கும் அப்படிங்கிறது நிறைய மீடியாக்களுடைய நம்பர்ஸாக இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஹரியானாவை பொறுத்த வரைக்கும். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் மூன்று முனை போட்டி வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒன்று பாஜக, பாஜகவுடைய கூட்டணி. ரெண்டாவது காங்கிரஸ் மற்றும் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி இருக்காங்களே, தேசிய மாநாட்டு கட்சி, அவங்க வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க, அந்த கூட்டணி. மூணாவது people's democratic party, Mehbooba Mufti இருக்காங்களே அவங்களுடைய கட்சி. இந்த மும்முனை போட்டி வந்து ஜம்மு காஷ்மீரில் நடக்குது. ஜம்மு காஷ்மீர்லையும் டோட்டலாக தொண்ணூறு தொகுதிகள் இருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மூன்று முனை போட்டியில காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாடு கட்சி இருக்குல்ல அவங்களுடைய கூட்டணி எட்ஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லா எக்ஸிட் போலும் சொல்லுது. மினிமம் காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாடு கட்சியுடைய கூட்டணி முப்பத்தி ஐந்து தொகுதிகளை மினிமம் எடுப்பாங்க அப்படின்னும், ரெண்டாவது பிளேஸ்ல பாஜக இருப்பாங்க, பாஜக மினிமம் ஒரு இருபத்தி ஐந்து தொகுதிகளை பாஜக ஜெயிக்கும் அப்படின்னும், அடுத்து பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்காங்களே அவங்க அஞ்சுல இருந்து பத்து தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் எக்ஸிட் போலும் வந்து சொல்லுது. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் தான் கவலையே. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பத்தொட்டியில வீசினாங்க பார்த்தீங்களா. வீசினதுக்கு அப்புறம் காஷ்மீர் அமைதியான ஒரு சூழலை நோக்கி நகர்ந்திருக்கு. இதை நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாடு கட்சியுடைய கூட்டணி இருக்காங்களே, அதில் தேசிய மாநாடு கட்சி ஓப்பனாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கொண்டு வர சான்ஸ் கிடையாது. ஏன்னா மத்தியில் பாஜக ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியெல்லாம் காஷ்மீருக்குள்ளே நுழையவே முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாடு கட்சியுடைய கூட்டணி ஒருவேளை ஆட்சியை பிடிச்சாலும் காஷ்மீரில் முழுக்க முழுக்க லா அண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆறுதல். டெல்லி மாதிரி டெல்லி மாதிரி செமி யூனியன் டெரிட்டரி மாதிரி ஜம்மு காஷ்மீரும் அப்படி தான் இருக்குது. அதனால மத்திய அரசாங்கத்துடைய கையில் ஜம்மு காஷ்மீருடைய லா அண்ட் ஆர்டர் இருக்கிற வரைக்கும் ஒரு ஆறுதல் தான். மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருந்து போணுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக பழையபடி எப்படி ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு பகுதியாக காஷ்மீரை மாற்றி வச்சிருந்தாங்களே அது மாதிரியான ஒரு சூழலை நோக்கி நகரும் காஷ்மீர். அதுக்கு modi அமித்ஷா விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பெருசாக இருக்கு. ஓகே, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக மற்றும் இந்தி கூட்டணியிடையே ஒரு டிபேட்டு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய ஆதரவாளர்கள் ஹரியானால காங்கிரஸுடைய ஆட்சி அமைய போகுது அப்படின்னு எல்லா எக்ஸிட் போலும் சொல்றாங்க. சரி, ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் மக்களை வந்து துன்பப்படுத்தக்கூடாது. ஏன்னா இப்படிதான் ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சியை பிடிச்சி இப்போ பார்த்தீங்கன்னா கக்கூசுக்கு கூட டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு ரூபா கக்கூசுக்கு வந்து டாய்லெட்டுக்கு வந்து டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது மாதிரி இங்கே ஹரியானாவில் ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் அப்படி எதுவும் பண்ணாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய ஆதரவாளர்கள் கிண்டல் பண்ணுறதை பார்க்குறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தெலுங்கானாலையும் ஆட்சியை பிடிச்சாங்க. தெலுங்கானாவில் ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த முந்நூறு நாட்களில் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு பிஆர்எஸ் ஆட்சி நடக்கும்போது ஒதுக்கப்பட்ட நிதியை விட பல மடங்கு கம்மியாக இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் நிதியை வந்து ஒதுக்கியிருக்கு. இது மாதிரியான நிறைய சிக்கல் காங்கிரஸ் எந்தெந்த இடத்துல ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்களோ அங்கே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுது. ஸோ அதை சமாளிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அடிப்படை பஸ் டிக்கெட்டை வந்து உயர்த்துறது, பாலை பால் விலையை உயர்த்துறது, இது மாதிரி இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி டாய்லெட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற கொண்டு வராங்க. இது மாதிரி ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப அவங்களால வந்து அதை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியல காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு கருத்து வைக்க இந்த டாபிக் வந்து நடக்குது. ஆக மொத்தம் ஒரு விஷயம் வந்து உறுதி என்னன்னா, பாஜக அவங்கள வந்து என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து டக்குன்னு சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. அடுத்து இந்த தேர்தல் முடிவு வந்து அடுத்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு எலெக்ஷன் வந்துடும். மகாராஷ்டிரா அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டுக்கெல்லாம் எலெக்ஷன் வருது. அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட்டில் டெல்லிக்கு தேர்தல் வருது. ஸோ இந்த மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, டெல்லி எல்லாம் பாஜகவுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதிகள். அதனால எந்த இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத டெஃபினட்டாக பாஜக சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.